போட தூக்கிட ஏ வேற லெவலு. டே டே டேய் தம்பி, எங்கே முறுக்கூடாது. ஈ மச்சி வேற மாதிரி. அப்பப்பா வேற லெவலு. அப்பா எவ்வளோ கூட்டம் பாரு. இப்போ நம்ம ஸ்ரீராம், என் ஃப்ரெண்டு, என் தம்பி ஸ்ரீராம்,
தம்பியா?
என் தம்பி தேவா பாட போகிற மாதிரி என் தம்பி ஸ்ரீராம் பேராக குட் மார்னிங் சொல்ல போகிறார். ஆ
குட் மார்னிங்.
நான் உன்னை இங்கே சொன்னேன். என்னடா படத்துல வராங்க? சுறா படத்தில் வர விஜய் மாதிரி வரடா. சுறா படத்தில் வர விஜய் மாதிரி வரா. குழுதடா.
லைட்டா லைட்டா குளிரும். சீக்கிரம் போய் குளிச்சுட்டா. ஏய் போடா.
உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் சொல்ல மாட்டேன்பா. வாவ், காலைல குளிச்சு முடிச்சிட்டோம். விஷ்ணு குளிக்க போயிருக்காரு. இப்போ சாமி கும்பிடுப்போம். எத்தனை மணிக்கு நம்ம வரணும்னு நினச்சது? நம்ம 4:30 மணிக்கு என்ன வரலான்னு பார்த்தா இங்கே ஏழை அப்படியே ஆயிடுச்சு.
4:30 மணிக்கு இல்லை, 4:30 மணிக்கு சாமி கும்பிட.
4:30 மணிக்கு சாமி கும்பிட வந்தோம். டைம் இப்போ 6:30 மணி. இப்போ இங்கே புதுசாக வரவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து என்ன நினைப்பீங்க, 4:30 மணிக்கு பூஜை இருக்குது, 4 மணிக்கு கிளம்புனா ஓகே அப்படின்னு தான் நினைப்பீங்க. அப்படி தான் நாங்களும் ஏறினோம், 4 மணிக்கு ஏறினோம். ஆனால் கூட்டம் வந்து அந்த ஆழி இது இருக்குது பார்த்தீங்களா, ஆழி கிணறு, அந்த இடத்துல கூட்டம் நிற்கும், ஃபுல்லாக நிற்கும். அங்கே நீங்கள் வரத்துக்கே 1 மணி நேரம் ஆகிடும். அங்கேருந்து வந்துட்டு குளிச்சுட்டு மாற்றிட்டு வரத்துக்குள்ளே ஏதோ 6 ஆயிடுச்சு பார்த்தீங்களா. 4 மணிக்கு நாங்கள் ஏறினோம், 6:30 மணிக்கு வந்தோம். அதனால நானாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ 4:30 மணிக்கு அந்த முதல் தரிசனம் அந்த நம்ம கொடி மரத்துக்கு சரிங்களா, அதுக்கு நீங்கள் போனோன்னா தயவு செஞ்சு 3, 3:30க்கெலாம் நீங்கள் கிளம்பிடுங்க. 3 மணிக்கு நீங்கள் ஏந்தக்கூடாது. நீங்கள் 2:30 மணிக்கு ஏந்துட்டு 3 மணிக்குள்ளே பீச்சில் குளிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே ஆழிக்கு போயிட்டு அங்கேருந்து போனால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் 4:30 மணிக்கு ஃபஸ்ட்டு தரிசனம் பார்க்குறதுக்கு. இப்போ நாங்கள் பாருங்கள் மிஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க சரிங்களா. வந்தீங்கன்னா இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குங்க, பிள்ளையார் இருக்காருங்க. நீங்கள் வந்து திருச்செந்தூரில் உள்ள குளிக்கிற இடம் தாண்டி வந்தீங்கன்னா இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார். இடன் ஸ்பாட்டு வந்து நீங்கள் கும்பிடுங்க. அவனுக்கு லைட்டாக பசி.
நானா இப்போ சாப்பிட்ற டைம் 11 மணி காலைல. 11 மேலே தான்.
நான்லாம் காலைல இப்போ உங்கள் வீட்டுக்கு வரும்போது
அதெல்லாம் சாப்பிட்ற ஆ
எக்ஸாமுக்கு வரும்போது காலைல காலைல சாப்பிட்டு வந்தோம்ல, 6:15க்கு 6:45க்கு.
6 மணி. ஆ
நான் அந்த பழக்கத்துலேயே அப்படியே பீச்சுங்க வந்து தெரியும்ல, கோபுரம் தெரியுது. ஆஹா, திருச்செந்தூர் கடல் உள்ளே வீடியோ எடுக்க முடியாது. போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து அடுத்து எங்கே போகலாம்? அடுத்து நாங்கள் வீட்டுக்கு தான் போகிறோம். இன்றைக்கான டீலிங் வீட்டுக்கு தான். வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 எக்ஸ்ட்ரா கண்டென்ட்ஸு போட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். பாய். இந்த வெயிலுக்கும் இந்த பீச்சுக்கும் சூப்பராக இருக்குடா,
ம்
செமையாக இருக்கு.
ஐயோ
நீ எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
3 தடவை. ஒரு தடவை ஃபஸ்ட் டைம் காரில் வந்தேன்.
ஃபஸ்ட் டைம் வரும்போது எப்படி வந்த? யார் கூட? அப்பா கூடயா?
இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கூட.
ஆ
அடுத்து வந்து ஃபேமிலியாக ஒரு தடவை வந்தோம். அவங்கெல்லாம் அவங்க காரில் வந்தாங்க, நான் பைக்கில் வந்தேன்.
ஆ
அவனும் வந்து நானும் அம்மா மட்டும் தனியாக பைக்கில் வந்தோம்.
ஓஹோ,
2 தடவை பைக்கு, ஒரு தடவை காரு.
சரி ஓகே, வாங்க உள்ளே போயிட்டு கும்பிட்டுட்டு நம்ம அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். Subscribe to Mr Ru Vlogs. Tata bye. அவன் காணாம போயிட்டான், மொட்டை வர வச்சுக்கிறான்,
எங்கே போனேன்? அடப்பையா
கண்டுபிடிக்க முடியாதுடா. ஏய் அதோ போகிறான்டா, அந்த கண்ணாடி இது பேர். அவர் காந்தி தாத்தா அதை போகிறாரு பேர். அதோ ஏய் இல்லைடா, அவனாடா, வேற யாரோடா?
இந்தா
அட பாவி, அவன் எங்கடா போயிட்டாரு? எங்கே இருக்கான்னு தெரியலையே.
நேராக போயிட்டேன்டா.
ஏய் இவங்களாம் அந்த கிணத்துல குளிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுறாங்கடா. பார்த்துக்கோங்க. இந்த டைம் என்னடா டைம்னா 8 மணிக்கு பாருங்கள் இவ்வளோ கூட்டம்.
8
இது ஃபுல்லாகவே வந்து உள்ள கிணத்துல குளிக்கிறதுக்கான வந்த கூட்டம்.
நாளைக்கு
ஆழி கிணறு, நாழி கிணறு, நாழி கிணறு.
நாளி நாளி
அப்பா சாமி, இவ்வளோ தூரம் போயிட்டு இப்படி திரும்பி வராங்க. நாங்கள் வரும்போது போகிறது மட்டும் தான் இருந்துச்சு, அதே தூரம்னு நினச்சோம். இது அதுக்கு மேலே இருக்குது. அப்பா 7:30 மணி வந்தீங்கன்னா அவ்வளோ தான், நீங்கள் முடிஞ்சு. நீங்கள் இப்போ 4:30 மணிக்கு நீங்கள் பார்க்க வரீங்கன்னா 4:30 மணிக்கெலாம் நீங்கள் 4 மணிக்கு கிளம்பக்கூடாது. 3:30 மணி 3 மணிக்கு வந்து நிற்கணும். அப்போ தான் நீங்கள் போக முடியும் நிம்மதியாக நிதானமாக. ஆஹா, கருணை கடல் கந்தா போற்றி. இதுக்கப்புறம் உள்ளே எடுக்க முடியாதுல்ல, உள்ளே நம்ம போகிறோம். உள்ளே போயிட்டு ஓகே, அவ்வளோதான். ஃபுல்லாகவே நான் காமிச்சிட்டேன். வியூவே நல்லா தான் இருக்குது. பீச் காமிச்சிட்டேன், கோபுரம் காமிச்சிட்டேன், கூட்டத்தை காமிச்சிட்டேன். சரிங்களா? அடுத்தது உள்ளெல்லாம் காமிச்சேன்னா அப்புறம் எனக்கு அவங்க காமிப்பாங்க. இங்கே விளக்குல ஏற்றிருக்காங்க, சாமி கும்பிடுவாங்க இங்கே. டேய் விளக்குல ஏற்றிக்கிறாங்களா? விளக்குல ஏற்றிருக்காங்க. என்ன பாரு, இவ்வளோ கூட்டம் இருக்கே, எவ்வளோ நேரம் நம்ம பார்க்கறதுக்கா?
சரி, இப்போ 1.5 மணி, 2 மணி நேரம் ஆகிடும். இந்த பையன் சொன்னா பாரு, 1 மணி நேரத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு.
2 மணி நேரமா? அவன் எங்கே இருக்கான்னு தெரியல.
போனால்
2 மணி நேரம் ஆகும் போல. டைம் என்ன இப்போ? 8 ஆக போகுது. ஜட்ஜு சார் வராரு. பா, ஃபுல் ப்ரொடெக்ஷன். ஐயோ, யார் அவரு? எங்கே வராரு? இவர் தான் ஜட்ஜு போல். இதுக்குள்ளே சாமி தெரிவாங்க போல்.
சாமி தெரியும்.
ஏன்டா இத்தனை வருஷமாக வர உனக்கு தெரியாதா?
நான் இந்த ஓட்டையை இப்போ தானே பார்க்குறேன். நான் வரப்போனா கூட்டமே இருக்காது. வந்தோமா டக்குன்னு கும்பிட்டா போயிட்டே இருக்கும். இன்னைக்கு ஏதாவது விசேஷமா என்ன?
தெரியவில்லை. கேளு யாருன்னா.
இன்னைக்கு ஏதாவது விசேஷமா? ஓ,
ஆமாம், அன்னைக்கு பார்த்தா தான்
இந்த பிளான் நேற்று நாளைக்கு போட்டிருக்காங்க.
செவ்வாய்க்கிழமை தான் கூட்டமாக இருக்கும் போல. முருகர் விசேஷமான நாள் வந்திருக்கு. அவனை தான் காணோம், நாங்கள் தேடிருக்கோம். எங்கடா அவன்? மொட்டையோட மொட்டையை காணாமல் போயிட்டான் போல. டிவியில் எங்கேயோ பார்த்துக்கிட்டான் அவனை.
சீரியல் வருவார்,
சீரியல் வர்றாரா? டேய் ஜட்ஜு ஒரு சீரியல் நடிப்பாரோ ஜட்ஜா?
சீரியலு படத்தில் நடிச்சிருக்காரு, ஜட்ஜாவே நடிச்சிருக்காரு.
ம்
பேசாம ஜட்ஜுக்கு படிச்சு ஜட்ஜ் ஆகிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்படி வரணும்.
ஆ இந்த மாதிரிலாமா? சும்மா ஐ போலீஸ்லாம் வரும் சுற்றி சுற்றி.
கால் இவனு நல்ல புதிய கொடு.
லீலைகள்.
பார்த்துக்கோங்க, யாரும் எங்கள் ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடாதா, உள்ளே போய்ட்டு யூஸ் பண்ணாதீங்க, சரியா?
போனு போனு போனு.
அடேங்கப்பா, எப்படியோ போயிட்டு வந்தாச்சு. டைம் என்னடாப்பா? ஆ, 10:30 மணிக்கு வெளியே வரும். 8 மணிக்கு போயிட்டு பரவாயில்ல, பட் ஒர்த்து. ஆனால் உள்ளே போய் பார்த்துட்டு இங்கே ஏதோ ஒரு கோழி இருக்குதுன்னு சொல்கிறானா லெஃப்டில். கீழே தானே? எங்கடா கீழேயா?
ஆள் நிக்கிறாங்கடி வாடி. என்னதாம்மா பண்ணிக்கிட்டு இருக்கு உள்ள உட்காந்து இவ்வளவு நேரம்.